Hello students, welcome to our channel. சமூக அறிவியலில் 8வது வகுப்பு important question half yearly portion பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்படி நமக்கு போர்ஷன் தெரியும். வரலாறுல வந்துட்டு மொத்தம் 7 லெசன் இருக்குது. வரலாறுல 7 லெசன், புவியியலில் வந்து 6 லெசன், குடிமையியலில் வந்துட்டு 5 லெசன், பொருளியலில் வந்து ஒரே ஒரு லெசன் மட்டும்தான். பார்க்கலாமா? லெசன் 1, ஐரோப்பியர்களின் வருகை. பேஜ் நம்பர் 10 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 10ல் 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. அதில் first question, second question, third question. நம்ம ஏற்கனவே ஹாஃப்லி போர்ஷன்ஸ் நாங்கள் ஆல்ரெடி புக்கில் குறிச்சனால உங்களுக்கு அது மார்க் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட் கொஷின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து ஃபோர்த்து கொஷின், இந்தியாவில் டச்சுக்காரர்களால் நிறுவப்பட்ட முக்கிய வர்த்தக மையங்களின் பெயரை எழுதுக. நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து விரிவான விடையளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவின் வரலாற்று ஆதாரங்கள் பற்றி குறிப்பிடுக. First question important question. அடுத்து வரைபடம் மேப் வந்து எப்போவுமே பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஒரு லெசன்ஸ் எப்போதும் உங்களுக்கு சொல்கிறது தான். இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு 1 மார்க் எல்லாமே தரவாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மார்க் பண்ணி கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கொஷின் படிச்சுக்கோங்க. சரிங்களா? மேப் வந்து பார்த்துக்கோங்க சோஷியலை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்துட்டு வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சோஷியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக படிப்பாங்க. சில பேருக்கு வந்து பழைய வரலாறுலாம் படிக்கிறதுக்கு அந்த நம்பர்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் வந்து சோஷியல் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 சூப்பரான சப்ஜெக்ட். சமூக அறிவியல் பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கலாம், நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? பேஜ் நம்பர் 27 ரெண்டாவது லெசனில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்து நாலாவது கொஸ்டின், அடுத்து ஆறாவது கொஸ்டின், அடுத்து விரிவான விடையளியில் வந்துட்டு ஃபஸ்ட் கொஸ்டின், அடுத்து நாலாவது கொஸ்டின் விரிவான விடையளியில். அடுத்து லெசன் 3, கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். பேஜ் நம்பர் 37, ஒன்வேர்டு படிச்சுக்கோங்க. 38 எடுத்துக்கோங்க. 38ல் பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. First, second, third, fifth. First, second, third, fifth. சரிங்களா? நிரந்தர நில வரி திட்டத்தின் சிறப்பு கூறுகள் ஏதேனும் இரண்டினை குறிப்பிடுக. ரயத்துவாரி முறையின் சிறப்புகள் கூறுக. சிறப்பு கூறுகள் யாவை? மகள்வாரி முறையின் விளைவுகளை கூறுக. இந்த question important question. Okay, fifth question important question. H ஹெச்னு போட்டது எல்லாமே halfyearly போர்ஷன். விரிவான விடையளி ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ரெண்டாவது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் வந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அலகு 4, மக்களின் புரட்சி.
பேஜ் நம்பர் 51, 51ல் 1 மார்க் எல்லாமே படிச்சுக்கோங்க. 52, பேஜ் நம்பர் 52, பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து. சரிங்களா? அடுத்து விரிவான விடையளியில் வந்துட்டு பேஜ் நம்பர் 52 விரிவான விடையளியில் வந்து மூணாவது கொஸ்டின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நாலாவது கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வரைபடத்திறன் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. இந்த அப்படியே இந்தியாவின் கல்வி வளர்ச்சி, இந்தியாவின் கல்வி வளர்ச்சி. பேஜ் நம்பர் 64 எடுத்துக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு வாக்கியங்களின் விடையளியில் வந்து ரெண்டாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அடுத்து கீழ்காணும் இடங்கள் இந்திய இந்த மேப்பும் இருக்குது கொஸ்டின் பேப்பரில், இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு எல்லா லெசன்ஸ்லையுமே மேக்ஸிமம் மேப் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது லெசன் இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி. பேஜ் நம்பர் 26, 76ல் பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்கள் விளையாடியில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து நாலாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து விரிவான விடையளியில் வந்து மூணாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மேப்பு பார்த்துக்கோங்க. சரிங்களா? மூணாவது கொஸ்டின், 1991ஆம் ஆண்டு சீர்திருத்தங்களுக்கு பிறகு தொழில்துறையின் வளர்ச்சியை விளக்குக. அடுத்து ஏழாவது லெசன் ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள். ஏழாவது லெசன் கிடையாது நமக்கு, எட்டும் கிடையாது. ஓகே, புவியியல். இப்போ நம்ம புவியியல் பார்க்க போகிறோம். பாறை மற்றும் மண். புவியியலில் ஃபஸ்ட் லெசன் பேஜ் நம்பர் 109ல் வேறுபடுத்துக, வேறுபடுத்துக இம்பார்ட்டன்ட். அடுத்து 110ல் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுருக்கமான விடையில வந்து தீப்பாறைகள் எவ்வாறு உருவாகின்றன இந்த கொஸ்டின். அடுத்து பாறைகளின் கூட்டமைப்பை பற்றி விவரி, பாறைகள் வரையறு. இந்த வரையறு கொஸ்டினை எப்போவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வேறுபடுத்துக அப்படின்னு கேட்டாலும் அதை நல்லா படிச்சுக்கோங்க. மண்ணின் வகைகளை கூறுக. இந்த நாலு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடையில வந்து பார்த்திங்கன்னா மண் உருவாக்க செயல்முறைகள் பற்றி விவரி, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நாலாவது வந்து மண்ணினை வகைப்படுத்தி விவரிக்கவும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வானிலை மற்றும் காலநிலை ரெண்டாவது லெசன்.
பேஜ் நம்பர் 130 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அதாவது நீர்க்கோள் பரப்பு பற்றி குறிப்பு வரைக. குறிப்பு வரைகன்னு வந்தாலுமே இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. குறிப்பு வரைக. அடுத்து வரையறு, நீர் சுழற்சி வரையறு. அடுத்து நாலாவது கொஸ்டின், மேல்மட்ட நீர் வழிந்தோடல் குறிப்பு வரைக, ஃபோர்த்து கொஸ்டின். அடுத்து காரணம் கூறுக. நீர் புகாத இடங்களில் நீரின் ஊடுருவல் குறைவாக உள்ளது. First question, second question, third question இது இம்பார்ட்டன்ட். இது வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். விரிவான விடையளியில் வந்து நீர் சுழற்சியின் பல்வேறு படிநிலைகளை படத்துடன் விவரி. இந்த question important question, very very important, இதை பார்த்துக்கோங்க. அடுத்து இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல். பேஜ் நம்பர் 141. சுருக்கமான விடையளி. இடம்பெயர்தல் ஃபஸ்ட்டு வரையறு பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது வந்து இம்பார்ட்டன்ட், கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்வதற்கான முக்கிய காரணங்கள் யாவை? அடுத்து நாலாவது கொஸ்டின், இடம்பெயர்வுக்கான இழுக்காரணிகளில் ஏதேனும் இரண்டினை குறிப்பிடுக. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அஞ்சாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆறாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து விரிவான விடையில வந்து இடம்பெயர்தலின் பல்வேறு வகைகள் யாவை, அவைகளை விளக்குக. இது இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மேப்பு பார்த்துக்கோங்க இந்த லெசனில். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், இடர்கள். பேஜ் நம்பர் 153 பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையளியில் இடர் வரையறு, இடரின் முக்கிய வகைகள் யாவை? அடுத்து நமது நாட்டில் வெள்ள பாதிப்புக்குள்ளாகும் முக்கிய பகுதிகளை பட்டியலிடுக. இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வறட்சியின் வகைகளை குறிப்பிடுக. இதுவும் இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மலை அடிவார பகுதியில் நாம் ஏன் குடியிருப்புகளை அமைக்கக்கூடாது? இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வேறுபடுத்துக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து நாலாவது கொஸ்டின், நில அதிர்வு மற்றும் சுனாமி, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடலியில் வந்து காற்று மாசுபடுதலை பற்றி ஒரு கட்டுரை வரைக. இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அடுத்து தொழிலகங்கள், ஆறாவது லெசன். பேஜ் நம்பர் 163 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளி. வேறுபடுத்துக கொஸ்டினை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து சுருக்கமான விடையளியில் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை வரையறு, பொருளாதார நடவடிக்கை என்றால் என்ன, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளின் பெயர்களை எழுதுக. அடுத்து தொழிலக அமைவிடத்திற்கு காரணமான காரணிகளை குறிப்பிடுக. விரிவான விடையளியில் வந்து பார்த்திங்கன்னா மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்களை வகைப்படுத்தி விளக்குக. ரெண்டாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், தொழில் அமைவதை விட நிர்ணயிக்கும் புவியியல் காரணிகளை விளக்குக. அடுத்து மூணாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இது மூணுமே இம்பார்ட்டன்ட். இந்த ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்து முக்கியமாக படிச்சுக்கோங்க. இந்த செகண்ட் கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. ஸோ இது மூணுமே இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. எந்த கொஸ்டின் வந்தாலும் நம்ம எழுதிடலாம். ஸோ கண்டங்களை ஆராய்தல்.
அடுத்து சுருக்கமான விடையளி, அது பேஜ் நம்பர் 183 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 183 சுருக்கமான விடையளி. ஆப்பிரிக்கா தாய் கண்டம் என அழைக்கப்படுவது ஏன்? ஆப்பிரிக்காவின் முக்கியமான ஆறுகள் யாவை? ஆஸ்திரேலியாவின் நிலத்தோற்ற பிரிவுகள் யாவை? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியாவின் பொருளாதார நடவடிக்கைகள் ஏதேனும் நான்கினை குறிப்பிடுக. அதேமாதிரி இந்த வேறுபடுத்துக கொஸ்டினை படிச்சுக்கோங்க. அதில் மூணாவது வந்து இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 184 பார்த்தீங்கன்னா விரிவான விடையளியில் வந்து ரெண்டாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். புவியியல் முடிஞ்சிருச்சு. அடுத்து குடிமையியல். குடிமையியலில் பேஜ் நம்பர் 209 எடுத்துக்கோங்க. 209 கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகள் விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ரெண்டாவது, மாநில சட்டமன்ற பேரவை உறுப்பினராவதற்கு உள்ள தகுதிகள் யாவை? ரெண்டாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மூணாவது, நாலாவது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். நாலாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதையும் பார்த்துக்கோங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின். விரிவான விடையளியில் வந்து முதலமைச்சரின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளை விவரி. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து மூணாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து லெசன் 2 குடிமக்களும் குடியுரிமையும். பேஜ் நம்பர் 215 எடுத்துக்கோங்க. 215 வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகள் விடையளி. மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடையளியில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இம்பார்ட்டன்ட், இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது. ஒருவருக்கு எதன் அடிப்படையில் இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், படிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு கொஸ்டின் தான் இருக்குது, ஸோ அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது லெசன் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். பேஜ் நம்பர் 223 கீழ்காணும் ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. First question, second question, third question, அஞ்சாவது கொஸ்டின். அடுத்து விரிவான விடையளியில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும்.
பேஜ் நம்பர் 233. கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. இந்திய அரசியலமைப்பின் 45வது சட்டப்பிரிவு எதனை அறிவுறுத்துகிறது? இது important question. First question important question. மனித உரிமைகள் என்றால் என்ன? அடுத்து நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டாவது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அலகு 5 சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள். பேஜ் நம்பர் 247 பார்த்துக்கோங்க. அதில் பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்கள் விடையளி. அதில் நாலாவது கொஸ்டின், போக்குவரத்து சமிகைகளின் விளக்குகளின் படம் வரைந்து அதன் பொருள் குறிப்பிடுக. இது இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க, கம்பல்சரி. அடுத்து ஏழாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், ஏதேனும் 4 சாலை விதிகளை எழுதுக. விரிவான விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், செகண்டு, தேர்டு இது மூணுமே இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து குடிமையில் கம்ப்ளீட்டு. அடுத்து பொருளியல் வந்து நமக்கு ஒரு லெசன் மட்டும்தான் லாஸ்ட்டாக பார்த்துடலாம். பேஜ் நம்பர் 281 எடுத்துக்கோங்க. அதில் கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி. பண்டமாற்று முறை என்றால் என்ன? First question. அடுத்து செகண்ட் கொஸ்டின், அண்மை கால பணத்தின் வடிவங்கள் யாவை? அடுத்து 5, 6, 7 சேமிப்பு மற்றும் முதலீடு என்றால் என்ன? கருப்பு பணம் என்பதன் பொருள் என்ன? பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தின் விளைவுகள் என்ன? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து விரிவான விடையளியில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபிஃப்த்து இதெல்லாமே படிச்சுக்கோங்க, சரிங்களா? பண்டமாற்று முறையில் உள்ள தீமைகள் யாவை? பணத்தின் பரிணாம வளர்ச்சி பற்றி எழுதுக. மூணாவது கொஸ்டின், பணத்தின் பணிகள் யாவை? அவற்றை விளக்குக. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து சேமிப்பு மற்றும் முதலீடுகளுக்கு உள்ள வேறுபாடுகள் யாவை? இதெல்லாமே படிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு 1 மார்க்கு வந்து எல்லாமே லெசன் என்னென்ன லெசன்லாம் படிக்கிறீங்களோ எல்லா 1 மார்க்கும் படிச்சுக்கோங்க. வேறுபடுத்துக அப்படின்ற கொஷினை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. குறிப்பு வரைக, வரையறை என்றால் என்ன, வரையறை என்றால் என்ன, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. நம்ம மார்க் பண்ணி கொடுத்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன்று விடாமல் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக 80% எடுக்கிறதுக்கு நீங்கள் நிறைய சான்சஸ் இருக்குது. So all the best for your exam. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய வீடியோஸ் இன்ஷால்லா அப்லோட் பண்ணுவோம். Thank you so much.